உலகம் முழுசுமே பல செல்வந்தர்களும் அவங்களுக்கு அப்படின்னு சொந்தமான தனி விமானங்களை வச்சிருக்காங்க. இந்தியாவுல முகேஷ் அம்பானி உள்ளிட்ட பெரிய பெரிய பணக்காரர்களும் சில திரை பிரபலங்களும் அரசியல் கட்சி தலைவர்களும் சொந்தமா பிரைவேட் ஜெட் வச்சுதான் பல இடங்களுக்கும் பயணம் பண்றாங்க. இப்படி பிரைவேட் ஜெட் அப்படின்னு வரும்போது அதை பராமரிக்கிற செலவும் கண்டிப்பா அதிகமா தான் இருக்கும்னு சொல்றாங்க. பொதுவா குறைந்த பட்ஜெட் விலையில பார்த்தா கூட பிரைவேட் ஜெட் வாங்க 30 கோடி ரூபாய் வரைக்கும் தேவைப்படுதுங்க. பிரைவேட் ஜெட் வாங்கினதுக்கு அப்புறமா அதை விமான நிலையங்கள்ல தான் நம்ம நிறுத்தி வைக்க முடியும். இங்க பார்க்கிங் கட்டணமும் நம்ம செலுத்தணும். இது போல பிரைவேட் ஜெட்டுகளுக்கு பார்க்கிங் வசதிகள் இப்பெல்லாம் கிடைக்குது. ஆனா அதுக்காக மாசத்துக்கு 2ல இருந்து 3 லட்சம் வரைக்கும் செலுத்தணும். அடுத்ததா ஹேங்கர் கட்டணம் வசூல் செய்யப்படும். இது விமானத்தின் எடை மற்றும் அதை நிறுத்தி வைக்கப்படுற காலத்தை பொறுத்து மாறுபடும்னு சொல்றாங்க. இதுக்கும் வருஷத்துக்கு 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் செலுத்தணுங்க. அதனால பார்க்கிங் மற்றும் ஹேங்கர் கட்டணமா மட்டுமே ஒரு வருஷத்துக்கு சுமார் 1.25 கோடி ரூபாய் வரைக்கும் செலவிட வேண்டும்னு சொல்றாங்க. விமானத்தை இயக்குறதுக்கு விமானிக்கு சம்பளம் கொடுக்கணும். ஒரு மாசத்துக்கு விமானிக்கு சராசரியா 4 லட்சம் ரூபாய் கொடுக்கணும். அதே போல விமான எரிபொருளுக்கு தான் அதிகமான செலவு செய்ய வேண்டி இருக்குமாம். ஒரு மணி நேரம் விமானத்துல பறக்கிறதுக்கு 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் நம்ம எரிபொருள் போடணும். வருஷத்துக்கு 100 மணி நேரம் பறந்தா 1 கோடி ரூபாயை எரிபொருளா நம்ம பயன்படுத்தணும். அடுத்ததா விமான நிலையங்கள்ல தரை இறக்குறது மற்றும் டேக் ஆஃப் செய்யறது போன்ற பணிகளுக்கு கட்டுப்பாட்டு அறையில இருக்கிறவங்களோட தகவல் தொடர்பு கொள்ளணும். இதுக்காக வருஷத்துக்கு 2 கோடி ரூபாய் செலுத்தணும். அதே போல விமான பராமரிப்பு பணிகள் மற்றும் காப்பீடு இந்த மாதிரியான விஷயங்களுக்காக வருஷத்துக்கு 1 கோடி ரூபாய் செலவு செய்யணும். இதை தவிர மற்ற பணிகளுக்கு வருஷத்துக்கு 30 லட்சம் ரூபாய் செலுத்த வேண்டியிருக்குங்க. அதனால சொந்தமா ஜெட் வாங்குறவங்க அதை வாங்கினதோட சேர்த்து ஒரு வருஷத்துக்கு அப்படின்னு மொத்தமா 33 கோடி ரூபாயை சராசரியா செலவு செய்ய வேண்டியிருக்கும். சப்போஸ் அதிக தொழில்நுட்பம் கொண்ட நவீன ஜெட்கள் அப்படின்னா அதோடைய விலையும் அதிகமா இருக்கும், பராமரிப்பும் செலவும் அதிகமா இருக்குங்க.